நாம குடிக்கக்கூடிய தண்ணீர் வந்து பார்த்தீங்கன்னா அதிக விலை கொண்ட ஒரு லிட்டர் தண்ணியோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் ரூபாய்க்கும் மேலாக இருக்கு. ஸோ இந்த தண்ணி எங்க இருக்கு, இந்த தண்ணியில அப்படியான சிறப்பான விஷயங்கள் இருக்குன்ற தகவலை தான் ஒரு லிட்டர் தண்ணி ஒரு லட்சம் ரூபாய் அதை பத்தின முழு தகவலை பத்தி தான் நாம இதை பதிவுல பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் தான் நம்ம சேனலை பாருங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நேரா வாங்க. அந்த தண்ணி எதுக்காக ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேல விற்கிறாங்கன்ற தகவலை நாம நேரடியா போய் பார்க்கலாம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கிற அந்த நவீன காலகட்டத்துல எல்லாருமே வந்து இது மாதிரி can water தான் வாங்கி நாம அதிக அளவுல பயன்படுத்துறோம். ஸோ இன்னைக்கு உலகத்தை வந்து ஆர்ஓ வாட்டர் வந்து ஆக்கிரமிச்சிருக்குன்னு சொன்னா அது மிகையாகாது. ஸோ இப்படி இருக்கக்கூடிய இந்த தருணம் தான் பாத்தீங்கன்னா ஆஹ் ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு தண்ணி மட்டும் பாத்தீங்கன்னா அந்த தண்ணி ஒரு லிட்டர் வந்து ஒரு லட்சத்துக்கும் மேலாக விற்கப்படுது அப்படின்ற தகவல் அந்த ஆர்டிகளை படிக்கும்போது எனக்கே பேர் அதிர்ச்சி ஆயிடுச்சு. ஒரு லிட்டர் தண்ணி ஒரு லட்சத்துக்கும் மேலாகவா, அப்படி என்ன தண்ணி அப்படின்னு எனக்கே ரொம்ப ஆர்வமாயிடுச்சு. இப்போ நான் சொல்லும் போது உங்களுக்கும் அதே மாதிரி ஆர்வமா இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். ஸோ கண்டிப்பா இந்த தண்ணி வந்து பாத்தீங்கன்னா ஜப்பான் நாட்டில் தான் இந்த தண்ணி இருக்கு. ஸோ ஜப்பான்ல இருக்கக்கூடிய ஒரு வாட்டர் பாட்டில் கம்பெனி தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த தண்ணி சேல்ஸ் பண்றாங்க. அவங்க நாட்டுல இந்த தண்ணியோட மதிப்பு ஆயிரத்தி முந்நூத்தி அறுபது டாலர். ஸோ அது இங்க நம்ம இந்திய மதிப்புல பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்து பதினாறாயிரம் ரூபாய். நல்லா யோசிச்சு பாருங்க, ஒரே ஒரு லிட்டர் தண்ணி ஒரு லட்சத்து பதினாறாயிரம் ரூபாய். நம்ம காசை நம்ம அங்க கொடுத்தா தான் ஜப்பான்ல இருக்கக்கூடிய அந்த தண்ணியை நமக்கு கொடுப்பாங்க. ஸோ அப்படி என்ன சிறப்பம்சம் அந்த தண்ணியில இருக்கு அப்படின்றத பாத்தீங்கன்னா, ஸோ ஜப்பான்ல இருக்கக்கூடிய கோபி அப்படின்ற இடத்துல இருந்து தான் இயற்கை நீரூற்று, அது வந்து ஒரு இயற்கை நீரூற்று தான். ஸோ இயற்கை நீரூற்றுல இருந்து தான் இந்த தண்ணி எடுக்கிறாங்க. ஸோ இந்த தண்ணி அங்கிருந்து எடுத்து தான் இது ஆர்ஓ வாட்டரா வந்து கண்டெயின் பண்ணி இதை வந்து மக்களுக்கு கொடுக்குறாங்க. இதுல சிறப்பான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த தண்ணீர் பாட்டில வந்து உருவாக்கக்கூடிய விதமும் அதனுடைய ஆடம்பர செலவும் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த தண்ணீரை வந்து அந்த அளவுக்கு அதிகமான விலையில ஆஹ் விற்கும்படியா இருக்கு. ஸோ இந்த தண்ணீர் பாட்டில இந்த அளவுக்கு காசு கொடுத்து வாங்கி குடிக்கிறதும் அதை வாங்குறதுமே ஒரு பெரிய கௌரவமா நினைக்கிறாங்க. இதுதான் ஜப்பான்ல வந்து அந்த தண்ணி இந்த அளவுக்கு ரேட்டு போறதுக்கு முக்கியமான காரணம். ஸோ நம்ம உடல் உடல் பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புக்குள்ள அறுபது பர்சன்ட்டுக்கு வந்து தண்ணி இருக்கணும். இதுக்கு குறைவா ஏற்பட்டுச்சுன்னா உடனே வந்து பார்த்தீங்கன்னா நீரேற்றம் நம்ம செய்யணும். நம்ம உடம்புல தண்ணி அளவு குறைஞ்சாலே நம்ம ரொம்ப சோர்வாயிடுவோம். நமக்கு தண்ணி ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ தண்ணி இல்லாம எதுவுமே பண்ண முடியாது. ஸோ தண்ணி இல்ல உணவு இல்லாம கூட நம்மளால வாழ முடியும், தண்ணி இல்லாம வாழ முடியாது. ஆனா ஜப்பான்ல இருக்கக்கூடிய இந்த மக்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு லட்சத்து பதினாறாயிரம் ரூபாய் நம்ம இந்திய மதிப்புல சொன்னோம் இல்லைங்களா. ஸோ இந்த வாட் இந்த தண்ணி கேனை வாங்குறதே அங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு கடும் போட்டி அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா ஆஹ் இந்த தண்ணி பாட்டில அவங்க அது ஆடம்பர செலவுல அந்த நிறுவனம் வந்து பண்றாங்க. அங்க இருக்கக்கூடிய ஒரு ஜுவல்லரி நிறுவனம் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த வாட்டர் பாட்டில் கம்பெனியை வந்து நடத்துறாங்க. ஸோ அவங்க கலைநயத்தோட அந்த பாட்டிலை தயாரிக்கிறதுக்கு உண்டான செலவையும் சேர்த்து தான் இந்த தண்ணியோட விலையை நிர்ணயிக்கிறாங்க. ஸோ இந்த தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா உலகத்திலேயே ரொம்ப ரொம்ப சுத்தமான தண்ணி அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதனாலதான் வந்து பார்த்தீங்கன்னா உலகத்திலேயே ரொம்ப பெஸ்ட் தண்ணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஜப்பான்ல கிடைக்கக்கூடிய அந்த கோபி அப்படின்ற நீரூற்றுல கிடைக்கக்கூடிய தண்ணி தான். ஸோ இந்த தண்ணியை வந்து காஸ்ட்லியான ஒரு கலைநயத்துடன் கூடிய ஒரு பாட்டில் அடைச்சி கொடுக்குறது தான் இதோட சிறப்பம்சம். அதுக்காக தான் இந்த அளவுக்கு விலை வந்து இது அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க. இந்த அளவுக்கு விலை அதிகமா இருந்தாலும் அதை வாங்குறதே ஒரு பெரிய கௌரவம் அப்படின்னு நினைக்கிறாங்க ஜப்பான்ல இருக்கக்கூடிய மக்கள். இதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து இந்த பாட்டிலோட விலையை அதிகரிச்சுட்டே இருக்காங்க. அப்பயும் மக்கள் வந்து அதை வாங்கிக்கிட்டே இருக்காங்க. ஸோ உலகத்திலேயே மூன்று மடங்கு வந்து பாத்தீங்கன்னா தண்ணி இருக்கு, ஒரு பங்கு தான் நிலம் இருக்குன்னு நாம சொல்லியிருக்கோம். ஆனா இப்படி இருக்கக்கூடிய மூன்று பங்கு தண்ணி நிரம்பி இருந்தாலும் குடிக்க ஒரு சொட்டு தண்ணி கூட கிடைக்காத நிறைய நாடுகள் வந்து இருக்கு. ஸோ ஆப்பிரிக்க நாடுகள்லாம் பாத்தீங்கன்னா தண்ணீர் பஞ்சம் அங்க தலைவிரிச்சு ஆடுதுன்னு சொல்லலாம். தண்ணீர் கிடைக்காமலே லட்சக்கணக்கான மக்கள் வந்து பாத்தீங்கன்னா வருடத்துக்கு வந்து லட்சக்கணக்கான மக்கள் வந்து இறக்குறாங்க அப்படின்ற பதிவை டபிள்யூ ஹெச் ஓ வந்து சொல்லியிருக்காங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா சுத்தமான தண்ணி, சுகாதாரமான தண்ணி வந்து மக்களுக்கு கிடைக்கல அப்படின்ற விஷயமா வந்து ஒரு பெரும் பேசும் பொருளா இருக்கு. உலக நாடுகள்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு தண்ணீர் பஞ்சம் தலைவிரித்தாடும் இந்த சூழ்நிலை பாத்தீங்கன்னா ஜப்பான்ல இருக்கக்கூடிய இந்த நிறுவனம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்து பதினாறாயிரம் ரூபாய்க்கு வந்து ஒரு லிட்டர் தண்ணி விற்கிறாங்கன்னும் போது அதையும் மக்கள் வாங்கி குடிக்கிறாங்கன்னும் போது ரொம்ப ரொம்ப ஆச்சரியமான விஷயமா இருக்கு. ஸோ இந்த ஆர்டிகல் அதை படிக்கும் போதே கண்டிப்பா நம்ம இதை பதிவை போடணும், நம்ம மக்களுக்கு தெரியணும். ஒரு லிட்டர் தண்ணி ஒரு லட்சத்து பதினாறாயிரம் ரூபாய் நான் வந்து சான்ஸே இல்லைங்க. நம்ம நான் மினரல் வாட்டர் கேனை வாங்கி குடிக்க மாட்டேன் முதல்ல, ஏன்னா அதுல என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ மினரல் வாட்டர் can நான் யூஸ் பண்றது இல்லை. நான் சொம்பு தண்ணி தான் எங்கன்னா வேணாம் போன வீட்டிலோட இப்போ தண்ணி கொடுங்க சொல்லிட்டு சொம்புல தண்ணியை வாங்கி குடிச்சிருந்து. மற்றபடி ஒரு லட்சத்து பதினாறாயிரம் ஒரு லட்சத்து பதினாறாயிரம் இருந்தால் ஒரு வருஷம் வேலைக்கே போகாம இருந்தெல்லாம் போல இருக்குது. ஸோ அப்படிதான் இருக்கு. ஸோ இவ்வளவு காஸ்ட்லியான தண்ணியை அந்த மக்கள் வாங்கி குடித்து கௌரவமா நினைக்கிறாங்கன்னா பாத்துக்கோங்களேன். அந்த அளவுக்கு அவங்க வந்து வல்லரசு நாடா இருக்கிறதுனால அங்க வந்து மக்களோட மக்கள் தொகையோட எண்ணிக்கை குறைவு, வருமானம் அதிகம். அந்த நாட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா செல்வ செழிப்பான நாடுன்னு சொல்லலாம். இத்தனைக்கும் பாத்தீங்கன்னா ஜப்பான்ல அதிகப்படியான எரிமலைகள் கொண்ட ஒரு நாடுன்னு பாத்தீங்கன்னா அது ஜப்பான் சொல்லலாம். ஆஹ் அதிக அளவுல நிலநடுக்கங்களை சந்திக்கக்கூடிய நாடுன்னு சொன்னா அது ஜப்பான் சொல்லலாம். அப்படி இருக்கக்கூடிய அந்த ஜப்பான்ல ஆனா அவங்க தொழில் தொழில் முன்னேற்றம் வந்து ஒரு நம்பர் ஒன்னு சொல்லலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா அதிநவீன கண்டுபிடிப்புகள், அதிநவீன விஷயங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவங்க நம்பர் ஒன்னா இருக்காங்க. ஸோ அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்க்கை தரம் உயர்ந்து இருக்கு, அவங்களுடைய வருமானம் அதிக அளவுல இருக்கு. அதனால ஒரு லட்சத்து பதினாறாயிரம் ரூபாய் கொடுத்து தண்ணி வாங்கி குடிக்கிறது அவங்களுக்கு ரொம்ப சாதாரண விஷயமா இருக்கு. ஸோ இந்த இந்த பதிவு மூலியமா கண்டிப்பா நீங்க ஒரு நல்ல தகவலை தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. ஒரு லிட்டர் தண்ணி ஒரு லட்சத்து பதினாறாயிரம் ரூபாய்ன்ற ஆச்சரியமான விஷயத்தை நீங்க தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. நீங்க தெரிஞ்சிட்ட மாதிரியே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி தெரிஞ்சுக்கணும் நம்ம வீடியோ அவங்களுக்கு அப்படியே ஷேர் பண்ணி விட்டுருங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாருங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடுற இது மாதிரி அற்புதமான தகவல் உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.